என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு அவசரமான செய்தியைத்தான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இது நாள் வரை இல்லாமல் இன்று உன் வீட்டில் நீ எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு இழப்பு ஏற்பட போகின்றது. அதனை எப்படி சரி செய்வது என்பதனை இந்த வாக்கின் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்று கூட எனக்கு தெரியாது. ஏனென்றால் என் குழந்தை நீதான் நேரத்திற்கு தகுந்தாற்போல மனதை மாற்றிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு விஷயம் எனக்கு எப்படி தெரியும்? இந்த ஒரு விஷயம் உனக்கு வேண்டுமென்று உறுதியாக என்னிடத்தில் கேட்கின்றாயோ, அந்த ஒரு விஷயத்தில் மன உறுதியோடு என் முன்னால் நிற்கின்றாயோ, அந்த விஷயத்தை என்னிலாவது நான் கொடுத்து விடுவேன். அந்த நாள் ஏதாவது ஒரு செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் உன் கையில் கிடைக்கும்படி நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். என் தங்கமே, உனக்கு ஏதோ ஒரு வகையில் நல்லதையோ கெட்டதையோ காண்பித்து கொடுத்திருக்கின்றேன். நீயோ ஒவ்வொன்றையும் நீ அதனை இழக்கும் பொழுது உன் மனவேதனை அடைகின்றாய். அப்படி அடையும் பொழுது உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷம், அதை இழக்கும் பொழுது கிடைக்கின்ற அந்த கண்ணீர் துளிகள், இவை எல்லாமே உனக்கு என்னாலும் நீங்காத அளவிற்கு உன் மனதில் இடத்தை பிடித்திருக்கின்றது. நாம் ஆசைப்பட்ட ஒன்று நம் கைகளில் கிடைத்துவிட்டால் இனி இந்த வாழ்க்கையில் வேறு எதுவும் நமக்கு தேவையில்லை என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். உன் வாழ்க்கையில் இதை நான் தர வேண்டும் என்று நினைப்பதும் சரிதான். ஏனென்றால் நீ இந்த ஒரு விஷயத்திற்காக அத்தனை போராட்டங்களை வாழ்க்கையில் கடந்து காத்திருக்கின்றாய், சந்தித்திருக்கின்றாய். மனமுழுக்க வேதனைகளும் சோதனைகளும் நிரம்பி வழிந்த காலத்தில் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நுழைந்தேன். அதிகபட்ச வேதனைகளை நீ கொண்டிருக்கும் பொழுது இந்த வராகியை நாடி வந்தாய். இவள் இப்பொழுது நம் கஷ்டத்தை தீர்த்து கொடுப்பாள் என்று நீ மனதார நம்பினாய். அம்மா உன் வாழ்க்கையில் நுழைந்த பிறகு எத்தனையோ மாற்றங்களை நீ சந்தித்திருக்கின்றாய் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். ஒவ்வொரு முறையும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து உன் கண்ணீருக்கு காரணமாக இருந்தவர்களையெல்லாம் இந்த தாயானவள் நான் உன் வாழ்க்கையிலிருந்தே விரட்டி அடித்திருக்கின்றேன். எந்த ஒரு கஷ்டத்திலும் இல்லாத சூழ்நிலையை உனக்கு நான் உருவாக்கி கொடுத்திருக்கின்றேன். அதையும் மீறி உனக்கு கஷ்டம் வருகிறது என்றால் அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்வழிப்படுத்தத்தான் வருகின்றதே தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் கிடையாது.
என் குழந்தையே, உன் மனது என்னவென்று நான் நிச்சயமாக அறிவேன். யாருக்கும் எந்த ஒரு தீங்கையும் செய்ய நினைக்காத மனதல்லவா? யார் வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் செய்ய நினைக்காத மனதில் தவம் கொண்டவர் அல்லவா? அடுத்தவர் கஷ்டப்பட்டால், அதுவும் யார் என்று தெரியாதவர் கஷ்டப்பட்டால் கூட அதை நினைத்து என் குழந்தை நீ மனம் வருந்துகின்றாய் அல்லவா? எங்கோ யாருக்கோ நடந்த ஒரு பிரச்சனையை நீ கேள்விப்பட்டால் அதை நினைத்து கண்ணீர் சிந்தியே உன்னால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியாது. அத்தனை இளகிய மனம் கொண்ட என் குழந்தை இன்று என் முன்னால் உனக்காக சிந்துகின்ற கண்ணீரை நான் உனக்காக நிச்சயமாக துடைப்பேன். நீ உனக்கான இடத்தில் ஒரு விஷயத்தை முதன்முறையாக கேட்கின்றாய். அதாவது இந்த நாள் நீ நின்று கேட்கப் போகின்றாய். அது எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த தாயானவள் உனக்கு நான் கொடுப்பேன். என் தங்கமே, அது சரி என்று உனக்கு தோன்றிவிட்டது என்றால் நிஜமாக அதனை உன் வாழ்க்கையில் நான் தந்து விடுவேன். ஆசைப்பட்ட ஒன்று கிடைத்துவிட்டால் அதைவிட சந்தோஷம் வேறு என்ன இருக்கப் போகின்றது? நன்றாக தெரியும், அந்த விஷயத்தில் என் குழந்தை நீ பிடிவாதமாக நின்று கொண்டிருப்பாய் என்று. உன்னுடைய பிடிவாதம் என்னிடத்தில் ஜெயிக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, இப்பொழுது ஆசைப்பட்டால் மட்டும் போதாது. எந்த ஒரு விஷயத்தையும் அடைவதற்கு முன்னால் அந்த வைராக்கியம் இருக்க வேண்டும் என்று நான் சொல்வதற்கு காரணமும் இதுதான். மற்றவர்கள் எப்பொழுதும் நீ நல் எப்போதான வெற்றியின் நான் தேடி வருவது என்று உறுதியாக்கிவிட்ட பிறகு நீயும் எதற்காக இங்கு வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? என் தங்கமே, சங்கடங்களை தீர்ப்பதற்கு இந்த தாயானவள் அதிர்ஷ்டத்தோடு வந்திருக்கின்றேன். நீ என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்று நினைத்து கொண்டு இருக்காதே. நெருப்பால் அல்லவா வார்த்தைகளை இங்கு கொட்டி கொண்டு இருக்கின்றார்கள். நான் என்ன செய்வது? முன்னும் பின்னும் எங்கே போனாமல் என் நேரமோ என் கிரகமோ இப்படியேதான் நான் மாற்றிக்கொண்டே இருக்கிறேன் என்று நீ நினைக்காதே. என் பிள்ளையே, உனக்கு நன்மையும் தீமையும் நான் வெற்றியோடு தருவதற்காக வந்திருக்கின்றேன். தீமையை எப்படி வெற்றியாக மாற்ற முடியும் என்றுதானே கேட்கின்றாய். இதோ என்னை தாண்டி தானே எதுவும் உன்னை வந்து சேரும் என்று சொல்லியிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது அந்த தீமையும் உனக்கு ஏற்றாற் போல உனக்கான சூழ்நிலையை மாற்றி தருவதற்கு வந்து இருக்கும்போது நீ எதற்குமே மனம் வருந்தாதே. சில பேரோ சில விஷயத்தை உன்னை கவிழ்க்க திட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த திட்டத்தையும் அந்த செயலையும் தாண்டி என் பிள்ளைக்கான வெற்றியை நான் கொடுப்பதற்கு வந்திருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் கலங்க வேண்டும்?
எதை எப்படித்தான் கொடுத்தான் உனக்காக சந்தோஷம் உண்டா என்ற சேதம் நான் அறிந்தும் புரிந்தும் கொண்ட வீட்டில் இனியும் நீ மனம் கலங்கி விடாதே. என் தங்க பிள்ளையே, உனக்கான வெற்றிக்கு நான் வழிவகுத்து கொண்டு இருக்கும்போது உன்னை சுற்றியிருப்பவர்களின் பாசத்தையும் உன் அக்கறையும் புரிந்து கொண்டு உன்னை தேடி உனக்கான ஒருவர் வரத்தான் போகின்றார். நீயோ அங்கு எனக்கான விஷயத்தில் உதவி எப்பொழுது கிடைக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, அந்த உதவிகளை தாண்டி எனக்கான வெற்றியை பெற முடியவில்லை என் பிள்ளைகளின் மனதை தெளிவாக என்பதில் மட்டும் உறுதியாக இரு. உன் மனதில் தரம் தெரியாதவர்கள்தான் உனக்கு பாதிப்பை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். அதற்காக மனம் நொந்து கொண்டே இருந்தால் நீ அவர்களுக்கான விஷயத்தில் என்ன நடக்கிறது என்ற படியினை கற்றுக் கொடுக்காமல் சென்று விடலாம். நிச்சயமாக உனக்கு நல்லதைத்தான் செய்ய போகின்றேன். உண்மையான விஷயத்தில் உனக்கு யார் உண்மையாக இருக்கின்றார்கள் என்று. என் அன்பு குழந்தையே, உனக்கு உண்மையாக யார் இருக்கிறார்கள் என்பதனை உணர்த்தத்தான் உன் தாயானவள் இத்தனை காலம் பொறுமையோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு என்ன வேண்டும் என்பதை மட்டும் நீ என்னிடம் இங்கு சொல்லிவிடு. நீ சொல்லித்தான் எனக்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை. ஆனால் எதற்கு இப்படி தாயார் மீண்டும் மீண்டும் நம்மை புலம்ப வைத்து கொண்டு இருக்கிறாளே என்றெல்லாம் எண்ணிக்கொள்ளாதே. எல்லாம் இருந்தும் உன்னிடம் அன்பு காட்ட, உன்னிடம் இரக்கம் காட்டவும் உன் மனம் முகம் இங்கு கவலையாய் மாறி மாறி தவித்து கொண்டு என் திருவடியை நோக்கி வந்து கொண்டுதான் இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன் புலம்பல் என்னிடம் சொல்லாமல் போனால் உன் மனம் திரும்ப திரும்ப இறுகி.